அருள்மிகு ஸ்ரீ முத்தப்பன் ஸ்ரீ கருங்காளிகாம்பாள் திருக்கோயில் 27ஆம் ஆண்டு வியாசைப்பட்டினம் தசரா பெரும் திருவிழா. ஸ்ரீ இரவீஸ்வரர் அருளாட்சி புரியும் வியாசை பகுதிக்கு அருகில் உள்ள அன்னை சத்யா நகரில் ஸ்ரீகருங்காளிகாம்பாள் எனும் பெயர் கொண்டு அருள் பொழிந்து கொண்டு இருக்கும் மூவுலகிற்கும் நாயகி அற்புத தெய்வமாய் அன்னை ஸ்ரீகருங்காளிகாம்பக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அக்டோபர் 2, 2024 புதன்கிழமை காலை வருஷா அபிஷேகம் தீப ஆராதனை நடைபெறும். அன்று இரவு தாய் வீட்டு சீர்வரிசையுடன் தொடர்ந்து மறுநாள் காலை அக்டோபர் 3, 2024 அன்று பெரும் கொடியேற்றத்துடன் துவங்கி 10ஆம் நாள் அக்டோபர் 12, 2024 அன்று மகிஷா சூரசம்ஹாரம் தசரா பெருவிழா. தரும் 10 நாட்களும் அம்பாளுக்கு காலையில் அபிஷேக ஆராதனைகளும், மதியம் ஸ்ரீ முத்தப்பன் சுவாமிக்கு அன்னபடையலும், மாலையில் ஸ்ரீகருங்காளிகாம்பாளுக்கு மகா தீபாராதனையும் நடைபெற இருப்பதால் பக்த கோடிகள் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து பக்த கோடிகளையும் வரவேற்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.
குலசையில் ஆட்சி செய்யும் குங்குமத்துக்காரியே, கும்பிட்ட மக்களுக்கு குறையை நீக்கும் அன்னையே, தெற்கு சீமை ஆண்டு.